Madharasi Teaser இத்தனை விஷயத்தை நோட் பண்ணிங்களா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ நோட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மூணே மூணு லெட்டர் MAD மட்டும் பார்த்தீங்கன்னா ரத்த கலரில் காமிச்சிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது. ஸோ மேடாக இருக்க போகிறாரு நம்ம ஹீரோ அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் வருது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா டீசர் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய எக்கச்சக்கமான கார் இருக்க மாதிரி காமிக்கலாம். மேபி ஒரு ஹார்பராக இருக்கலாம், இல்லைனா பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த சீனை வந்து மையமாக வச்சு எடுத்திருக்காங்க போல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டீசர் ஸ்டார்டிங்கில் மட்டும் தான் டேல காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேக் டு பேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்டில் நடக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. மேபி ஒன் டேல நடக்கிற கதையாக இருக்குமா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வித்யுத் ஜம்வாலும் நம்ம ஷபீரை வந்து ஒரு டீம் மாதிரி காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட மாட்டிட்டு அது எப்படி தப்பிக்க போகிறாங்கன்றத ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா டீசரில் செமையாக காமிச்சிருக்காங்க. வித்யுத் ஜம்வால் ஃபைட்டிங்லாம் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. ஸோ படம் ஃபுல்லாக எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு ஃபேஸாக போய் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயோட எஸ்கே பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பயமோட கையில் ஒதுற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் லுக், அந்த கெட்டப் எல்லாமே பார்க்க டெரராக இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு லுக்கில் காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயின் ருக்மணி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டான்ஸிங்கில் காமிக்கிற மாதிரி வந்து ஒரே ஒரு ஸ்டில்ல தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுவும் ரிவீல் பண்ணல. பாம் பிளாஸ்டிங் நடக்குது. அந்த பாம் பிளாஸ்டிங் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஏஜென்சி சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டு பார்த்தீங்கன்னா ஏஜென்சின்றத நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த நேஷனல் இன்வெஸ்டிங் ஏஜென்சியில் நம்ம வித்யுத் மேஜனும் நம்ம விக்ராந்த் இருக்கிறது சான்ஸ் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் கெட்டப்பில் காப்பா வந்து நம்ம வித்யுத் ஜம்வாலையோ நம்ம ஷபீரையோ வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு சீனை காமிக்கிறாங்க. டீசர் முழுக்க அனிருத் மியூசியம் வந்து செம சூப்பராக வந்திருக்குன்னே சொல்லணும். ஹீரோவான சிவகார்த்தி இந்த படத்தில் ஒரு 2-3 கெட்டப்பில் இருப்பார் அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லாங்குவேஜ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏஆர் முருகதாஸ் ஒரு கம்பேக்கான படமாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக சோஷியல் மெசேஜ் சொல்ல போகிற படமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சம்மர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்கள் Madharasi Teaser பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு டீசர் பிடிச்சிருக்கா இல்லைன்றதை மறக்காம கமர்ஷியலில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்டேட்டில் இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.